ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் மாமா கோயில் கொடைக்கு போயிருக்கும்போது பிரசாதமாக தேங்காய் கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த பிரசாத தேங்காயில் நாங்கள் நான்வெஜ் எதுவுமே சமைக்க மாட்டோம். அந்த தேங்காயில் திருநீர் வாசம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால நாங்கள் பச்சைக்கு அரைக்கிற அந்த கூட்டு பொரியல் எதுவுமே செய்ய மாட்டோங்க. வறுத்து அரைக்கிற குழம்புக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம். இப்படியே அந்த தேங்காயை வச்சு வச்சு கொஞ்ச நாள்லேயே கெட்டு போயிடுச்சு. ஸோ அந்த கெட்டு போன தேங்காயை தூர வீசிடலாம் அப்படின்ட்டு எங்கள் அத்தைக்கிட்ட நான் கொடுக்கும்போது, அதை எதுக்கு நம்ம வேஸ்ட் பண்ணணும், இதை வச்சே நம்ம தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு அவங்க தேங்காய் எண்ணெய் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அத்தை இந்த எண்ணெயை வெளிப்புற யூஸுக்காக பயன்படுத்துறதுக்காக தான் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. முதல்ல அந்த தேங்காவை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கிட்டாங்க. கட் பண்ணதுக்கு அப்புறம் நல்லா தண்ணி விட்டு கழுவி எடுத்துக்கிட்டாங்க. பாருங்கள் எவ்வளவு அழுக்கு இருக்குது அப்படின்ட்டு. நல்லா வாஷ் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டாங்க. ஃபஸ்ட்டு அரைக்கும் போது தண்ணி எதுவும் விடாமல் அரைச்சாங்க. அதுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டாங்க. அதாவது நம்ம தேங்காய் பாலுக்கு எப்படி ப்ராசஸ் பண்ணி தண்ணி விட்டு அரைப்போமோ அதே மாதிரி கண்டிஷனில் அரைச்சி எடுத்துக்கிட்டாங்க. அரைச்ச தேங்காயை ஒரு ஃபில்டரில் வச்சு நல்லா வடிகட்டி எடுத்துக்கிட்டாங்க. வடிகட்டி எடுத்த அந்த தேங்காய் பாலை ஒரு பாத்திரத்தில் மூடி வச்சு ஃப்ரிட்ஜில் கொண்டு வச்சு ஸ்டோர் பண்ணிட்டாங்க. ஃப்ரிட்ஜில் ஆறு மணி நேரம் ஸ்டோர் பண்ணாங்க. ஆறு மணி நேரத்துக்கு அப்புறம் அதை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா மேலே வந்து அந்த திக்கான தேங்காய் பால் அப்படியே கட்டியாக தங்கி இருக்கும். அடியில் அந்த தண்ணி மாதிரி இருக்குங்க. நம்ம யூஸ் பண்ண போகிறது அந்த மேலே இருக்கிற திக்கான தேங்காய் பால் தாங்க. அவங்க ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வச்சதுமே அந்த தேங்காய் பால் பார்த்திங்கன்னா மேலே வந்து இந்த தேங்காய் பாலில் அல்வா செஞ்சால் எப்படி இருக்கும் அதே மாதிரி பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. அடுப்பில் ஒரு கடாய் வச்சு அந்த கடாய் ஹீட்டானதுமே இந்த தேங்காய் பால்லேருந்து கிடச்சிருக்கு அந்த திக்கான போர்ஷனை மட்டும் அதில் சேர்த்துக்கிட்டாங்க. தண்ணி எதுவுமே இல்லாமல் ஃபில்டர் பண்ணிவிட்டு மொத்த தேங்காய் பால் திக்கான பகுதியையும் இந்த கடாயில் சேர்த்தாங்க. இந்த ப்ராசஸ் பண்ணும்போது ஸ்டார்டிங்கில் அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த தேங்காய் நுரைச்சி வரும்போது அடுப்பை மீடியத்தில் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் ஃபுல்லாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு தாங்க அவங்க பாயில் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒரு கொஞ்ச நேரத்திலேயே அந்த தேங்காய் எல்லாம் நல்லா சுண்டி அந்த எண்ணெய் வந்து பிரிஞ்சு தனியாக இருந்துச்சு. பார்க்குறதுக்கு நமக்கே டிஃப்ரெண்ட் தெரியுங்க. கெட்டு போகாத நல்ல தேங்காயில் தேங்காய் எண்ணெய் எடுத்தோம் அப்படின்னா அந்த தேங்காயும் நல்ல ஒயிட்டாக இருக்கும், தேங்காய் எண்ணெயுமே நல்லா கிளியராக இருக்கும். பட் நம்ம எடுத்துருக்கிறது வந்து கொஞ்சம் கெட்டுப்போன தேங்காய், அதனால கொஞ்சம் கலர் டல்லாக தாங்க இருக்கும். ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு அப்புறம் இந்த தேங்காய் எல்லாம் நல்லா சுண்டி அந்த தேங்காய் எண்ணெய் மட்டும் நல்லா பிரிஞ்சு பார்த்தாலே நமக்கு தெரியுங்க. அந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இந்த எண்ணெயை நாங்கள் எக்ஸ்டர்னல் யூஸுக்காக தான் பயன்படுத்த போகிறோம். அதனால கொஞ்சம் மணத்துக்காக ரோஜா இதழ் எங்கள் அத்தை வாங்கி வச்சுருந்தாங்க. அதை ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டு இந்த காய்ச்சின எண்ணெயை நல்லா வடிகட்டி அந்த ரோஜா இதழ்கள் கூட சேர்த்துக்கிட்டாங்க.
ரோஜா இதழ்களில் இந்த தேங்காய் எண்ணெய் ஊறும்போது இந்த எண்ணெயோட கலரும் சேஞ்ச் ஆகும். அதே மாதிரி மணமும் ரோஸ் வாசம் நல்லா அடிக்குங்க. நம்ம ஊரில் ஒரு வழக்கம் இருக்குது. பிறந்த குழந்தைங்களுக்கு ஆறு மாதம் வரைக்குமே கண்டிப்பாக எண்ணெய் தேய்ச்சி போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் குளிப்பாட்டுவோம். அப்படி எண்ணெய் தேய்ச்சி போடும்போது நீங்கள் வெளியே இருந்து எண்ணெய் வாங்கி குழந்தைங்களுக்கு அப்ளை பண்ணாமல் வீட்டிலையே எண்ணெய் தயாரித்து அந்த குழந்தைங்களுக்கு அப்ளை பண்ணிங்க அப்படின்னா அவங்களுடைய ஸ்கின்னும் ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும். இந்த தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணும்போது அவங்க கலர் ஆகிறதுக்கு கூட பாசிபிள் இருக்குங்க. தலை முடிக்குமே இந்த தேங்காய் எண்ணெயை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம தேங்காய் எண்ணெயில் ரொம்ப ஸ்மெல் வரல, அதாவது தேங்காய் வந்து ரொம்ப கெட்டு போகலை, ஓரளவுக்கு கெட்டு போன தேங்காய் அப்படின்னா நீங்கள் இந்த எண்ணெயை சமையலுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். சமையலுக்கு யூஸ் பண்ணும்போது இந்த ரோஸ் ஆட் பண்ணாமல் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த தேங்காய் எண்ணெய் ரெடி பண்ணதுக்கு அப்புறம் எங்கள் அத்தை எங்கள் பாப்பாவுக்கு தான் இதை ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுருந்தாங்க. மணம் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்கள் கெட்டுப்போன தேங்காயை என்ன பண்ணுவீங்க அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே உங்கள் வீட்லேயும் உங்கள் அத்தை ஏதாவது யாராவது பெரியவங்க கூட இருந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு இதே மாதிரி வேஸ்ட் பண்ணாமல் ஏதாவது ஹெல்ப் பண்ணியிருக்காங்களா அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.